என் அன்பார்ந்தவர்களே, போன எபிசோடில் இந்த சட்டத்தை பற்றி நான் பேசினேன். அதாவது Protection of Women from Domestic Violence Act two thousand five. இன்றைக்கி நம்ம டுவெண்ட்டி ஃபோர்த் அக்டோபரில் இருக்கோம். டுவெண்ட்டி சிக்ஸ்த் அக்டோபர் ரொம்ப ரொம்ப important day. Two thousand six அன்றைக்கி தான் இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த எபிசோட்ஸ்லாம் யாருக்காக நான் போடுறேன்னா, பெரிய லாயர்ஸுக்காக இல்லை கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜூனியர் அட்வொகேட்ஸ்க்காக அல்ல, சாதாரண மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற சீரியல் போட்டுட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பெண்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கிறது இந்த சட்டத்தை பிரகாரம், அந்த சட்டத்தை நம்ம நிலைநாட்ட என்ன செய்யணும், அதை பற்றி தான் ஒவ்வொரு எபிசோடும் ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே போகாது. இல்லை நாலு வார்த்தைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று, அக்ரீவ்டு பர்சன், அதாவது யாருக்கு பாதிப்பு வந்ததோ அவங்க பேர் அக்ரீவ்டு பர்சன். ரெண்டாவது டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப். நான் பின்னால் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி சுருக்கமாக சொல்ல போகிறேன். டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் எந்த சூழ்நிலையில் அந்த அக்ரீவ்டு பர்சன் தனக்கு ஏற்பட்ட அந்த அநீதியை தட்டி கேட்க முடியுன்றது. மூணாவது ரெஸ்பாண்டன்ட் என்பவர் யார், யார் பேரில் கேஸு போடுறாங்களோ அவங்க ரெஸ்பாண்டன்ட். பின்னால் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அதில் யார் யாரெல்லாம் அடங்குவாங்கன்னுட்டு. நாலாவது ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டு, எந்த இடத்துல அந்த வயலன்ஸ் நடந்தது. இதுதான் இந்த எபிசோடில் சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த அக்ரீவ்டு பர்சன் அப்படின்றது விமன் தான். சி ஆர்டிகல் ஃபோர்டீனில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஈக்குவாலிட்டி பிஃபோர்லாம் இருக்குது. எல்லா சட்டங்களும் பொதுவான எல்லாருக்குமே பொருந்தும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். ஆனால் இந்த சட்டம் மொத்தம் it is only to protect women. அவங்க தான் இந்த சட்டத்தில் உதவியை நாடலாம். டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு வீட்டில் ஒருவரோடு வாழணும். டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப், அதில் டொமஸ்டிக்கும் முக்கியம், வயலன்ஸும் முக்கியம், ரிலேஷன்ஷிப்பும் முக்கியம். அது இல்லை அப்படின்னா இந்த சட்டத்தை கீழே ரெமெடி அவங்களால தேட முடியாது. மூணாவது, யார் அதை கமிட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா ரெஸ்பாண்டன்ட். இந்தியன் பீனல் கோடில் அக்யூஸ்ட்னு நம்ம சொல்லுவோம், அதுக்கு பதில் ரெஸ்பாண்டன்ட், எதிர் மனுதார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பெண்மணிக்கு ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் நடந்திருக்கணும். வயலன்ஸ்னால் அத்துமீறல், உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ, அதை பின்னால் நம்ம சொல்ல போகிறோம். இந்த டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப்னா என்ன அர்த்தம்னா, two persons in living relationship. இப்போது அண்மை காலங்களில் பார்த்தீங்களான்னா ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே வீட்டில் தங்கிறது, லிவிங் ரிலேஷன்ஷிப்பு, மேரேஜ் ஆகாமே தங்கிறது ரொம்ப சகஜமாயிடுது.
ஸோ ஹஸ்பண்டாக தான் அவர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. In living relationship or they can be related through consanguinity, marriage, adoption or family members of a joint family. அதாவது கான்சாங்குவிட்டினா பிளட் ரிலேஷன்ஷிப், அந்த பிளட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டிருக்கலாம், அல்லது கல்யாணம் ஆகி அவங்க ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது அடாப்ஷன் தத்து எடுத்த ஒரு பெண்மணியாக இருக்கலாம். நாலாவது family members of a joint family, ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி. இதுதான் domestic relationship. Section two F define பண்ணுறது. செக்ஷன்லாம் மறந்துடுங்க, நான் பொதுவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன் யாருக்கு இந்த உரிமை கொடுக்கப்படும். மூணாவது ரெஸ்பாண்டன்ட், அதாவது யாருக்கு அகேன்ஸ்டாக இந்த அம்மா கேஸ் போடலாம், வழக்கு தொடரலாம் அப்படின்னா எனி பர்சன். முன்னாலெல்லாம் அடல்ட் மேல்னு இருந்தது, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்து ஆண் மகனாக தான் இருக்கணும், அவங்க பேர் தான் கேஸ் போடலாம்னுட்டு. ஆனால் ஹீராலால் ஹர்சோரா என்ற ஒரு கேஸில் அதை வந்து அந்த அடல்ட் மேல் இருந்து எடுத்துட்டு எனி பர்சன் யார் யாரெல்லாம் அடங்குவாங்கன்னா மைனர் கூட அலவுடு. ஓகே, அது பதினெட்டு வயசு ஆயிருக்கணும், ஆண் மகனாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த ரெஸ்பாண்டன்ட் யார் யாருன்னு பின்னால் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஷேர்ட் ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு அர்த்தம்னா, ஒருவேளை வீட்டை ஓன் ஹவுஸாக இருக்கலாம், ஜாயிண்ட் ஃபேமிலி வீடாக இருக்கலாம், அல்லது டெனண்ட்டாக இருக்கலாம், டெனண்ட்டாக ரெண்ட்டுக்கும் இருக்கலாம். இந்த நாலு டெஃபினேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்ரீடு பர்சன்னா யாருன்னா யாருக்கு அந்த உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ இழப்பு வந்ததோ அவங்க தான் அக்ரீடு பர்சன். டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், கான்சாங்குவினிட்டி, அதாவது பிளட் ரிலேஷன்ஷிப், அல்லது மேரேஜ் மூலமாகவோ அல்லது அடாப்ஷன் மூலமாகவோ அல்லது family members of joint family. Respondent யார் அப்படின்னு எனி பர்சன், அதில் எனி பர்சன் பின்னால் யார் யார் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Last but not the least is shared household அப்படின்னா அந்த வீட்டில் அவங்க இருக்கணும், ஓன் ஹவுஸாக இருக்கலாம், ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கலாம், அல்லது ரெண்டட் ஹவுஸாக இருக்கலாம். இதுதான் இந்த எபிசோடில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதோடைய தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். இந்த எபிசோட் பற்றி உங்களுக்கு விளக்கங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் அதை பற்றி விளக்கங்கள் நான் கொடுக்குறேன். இந்த தகவல் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்களான்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.